ஈழத்தமிழினத்தின் தன்னாட்சி உரிமையை எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்காதவராக சம்பந்தன் விளங்கியதுடன் தேசிய தலைவர் வரிசையில் அமரர் சம்பந்தனும் பதியப்படுவார் எனவும் வடக்கு மாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். இரா சம்பந்தனின் மறைவையொட்டி அவர் நேற்று விடுத்த இரங்கல் செய்தியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தனது இளமை காலத்தில் இருந்தே தமிழனையும் தமிழ் மண்ணையும் கலாச்சாரத்தையும் இன அடையாளத்தையும் பண்பாடுகளையும் இறுதி வரை நேசித்து ஓங்கி ஒலித்த திருமலை தந்த இரா சம்பந்தன் என்ற தமிழ் தேசிய இனத்தின் பேரொளியின் குரல் ஓய்ந்துவிட்டது. இவரின் இன விடுதலை வேட்கையையும் விடுதலை போராட்ட உணர்வையும் இனங்கண்ட தந்தை செல்வநாயகம் இலங்கை தமிழரசு கட்சியில் இணைத்துக் கொண்டார். இவ்வாறு தந்தை செல்வாவால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட போது சம்பந்தன் ஐயா திருமலையில் பெரும் வருமானம் ஈட்டும் சட்டத்தரணியாக சட்டத்துறையில் திகழ்ந்தவர். அவ்வாறான வருமானத்தை முழுமையாக கைவிட்டே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இறுதி வரை திருமலையின் பாராளுமன்ற பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் செயற்பட்டு எல்லோரையும் அரவணைத்து சென்றவர். ஈழத்தமிழினத்தின் தேசிய அடையாளத்தை நிலைநிறுத்துவதிலும் அதன் தன்மான தன்னாட்சி உரிமையை எந்த வகையிலும் விட்டுக் கொடுக்காதவராகவே சம்பந்தன் ஐயா விளங்கினார். தத்தமது காலத்திலேயே தமிழின பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டுமென்று முயன்ற செல்வநாயகம் தேசிய தலைவர் வரிசையில் அமரர் சம்பந்தன் ஐயா அவர்களும் பதியப்படுவார். இதே நேரம் இந்த வரிசையில் உள்ள தனிமனித தலைமைத்துவ சகாப்தத்தின் முடிவாகவும் இது இருக்கும் என நான் கருதுகிறேன். ஒரு தலை சிறந்த தலைமைக்கு எமது சிரம் தாழ்த்திய அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் அவரின் ஆத்மா அமைதி பெற பிரார்த்திப்பதுடன் அன்னாரது குடும்பத்திற்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என இரங்கல் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பந்தன் பல தடவைகள் தெற்கு அரசியலுடன் இணக்க அரசியலை முன்னெடுத்தவர், தமிழர்களின் உரிமைகளை அடகு வைத்தவர். அவரை எவ்வாறு தேசிய தலைவர் வரிசையில் இணைக்க முடியும் என சமூக ஊடகங்களில் பல தரப்பினர் கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.